السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 323. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 323வது நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபுல் ஈசாரி வல் முவாசாத் என்ற தலைப்பின் கீழமையக்கூடிய வரக்கூடிய ஹதீசுகளை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லா. நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாது சாலிஹீனுடைய 223வது நாள் பாடத்தில் நாம் இரண்டு ஹதீசுகளை பற்றி பேச இருக்கின்றோம். அந்த இரண்டு ஹதீசுகளில் முதலாவது ஹதீஸானது பரக்கத்தான உணவு என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய முதல் ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இரண்டு பேரின் உணவாகிறது மூன்று பேருக்கு போதுமானதாக ஆகும், மூன்று பேரின் உணவாகிறது நான்கு பேருக்கு போதுமானதாக ஆகும். அதுபோல ஒருவருடைய உணவு இருவருக்கு போதுமாகும், இருவருடைய உணவு நாலு நபர்களுக்கு போதுமாகும், நான்கு நபர்களுடைய உணவு 8 பேருக்கு போதுமானதாக ஆகும். அப்போ பிஸ்மில்லா சொல்லி அனைவரும் ஒன்று கூடி ஜமாஅத்தோடு சாப்பிடுவதன் மூலமாக அதில் பரக்கத்து உண்டாகக்கூடியதாக இருக்கின்றது, அது பரக்கத்தான உணவாக இருக்கின்றது என்று சொல்லித்தரக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. இரண்டாவது ஹதீஸாக இல்லாதவருக்கு கொடுங்கள் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய இரண்டாவது ஹதீஸ். இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடியவர்கள் அபூ சயீத் அல் குத்ரி ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, நாங்க ஒரு பயணத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு நாங்க சேர்ந்திருந்தோம். அப்போ அந்த சமயத்தில் ஒரு மனிதர் தன்னுடைய வாகனத்தை ஓட்டி கொண்டு வந்தார். தன்னுடைய வாகனத்தை ஓட்டிட்டு வந்தார். வந்து அவரு வலதுபுறமும் இடதுபுறமும் அப்படியே பார்க்கிறார். தன்னுடைய பார்வையை அப்படி திருப்பிக் கொள்கிறார். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், யாருடைய வாகனத்தில் மீதம் இடம் உள்ளதோ அவர்கள் வாகனம் இருக்கக்கூடிய மீதம் இடமில்லாதவருக்கு அந்த இடத்தை நீங்கள் கொடுங்கள். அப்போ யாராவது ரோட்ல போறாங்கன்னு சொன்னா அவர்கள் நடந்து போறாங்க. எதன் காரணமாக? அவங்க வாகனத்துல ஒன்று அவங்களுக்கு வாகனமே இல்லை, இன்னொன்று அவங்க வாகனத்துல அவங்க நிறைய லக்கேஜ் வச்சிருக்காங்க, நல்ல சுமைகளை வச்சதன் காரணமாக அவர்களுக்கு இடம் இல்லை. அதெல்லாம் அவங்க நடந்து போயிட்டு இருக்கான்னு சொன்னா நம்ம அவருடைய வாகனத்தில் இடம் இருக்கின்றது என்று சொன்னால் ஏற்றிக்கொள்ளலாம், அவர்களை ஏற்றிக்கொள்ள வேண்டும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். இன்னும் உங்களிடத்தில் யாரிடத்தில் மீதமான சாப்பாடு இருக்கின்றதோ, உணவு இருக்கின்றதோ, அதை இல்லாதவருக்கு நீங்கள் கொடுங்கள். அதையும் நீங்கள் எல்லோருக்கும் செலவழிப்பதாகவே நீங்கள் எண்ணம் கொள்ளுங்கள். மற்றவருக்கு உதவி செய்யக்கூடியதாகவே உங்களுடைய செல்வங்களை நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சஹாபாக்கள்லாம் சொல்றாங்க, எந்த அளவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்னு சொன்னா, நாங்கெல்லாம் எண்ணிக்கொண்டோம் இந்த உலகத்துல எங்களுக்கென்று சொந்தமானது எதுவும் கிடையாது, இந்த மனிதனுக்கு இந்த உலகத்தில் எதுவுமே அவனுக்கு சொந்தம் கிடையாது, எல்லாவற்றையும் அவன் தர்மமாக தான் கொடுக்க தகுதியானவன் என்று நாங்கள் எண்ணும் அளவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு இந்த செய்தியினை வலியுறுத்தி தந்தார்கள் என்பதாக நமக்கு இந்த ஹதீஸின் மூலம் கற்றுத் தருகிறார்கள். இதுதான் இரண்டாவது ஹதீஸ். இப்ப இந்த இரண்டு ஹதீஸுகள், அந்த ஹதீஸினுடைய ஒரு கருத்து சுருக்கம் இதுவாக தான் அமைகின்றது. இப்ப இந்த ஹதீஸுகளுக்கான தர்ஜுமாவையும் அதனுடைய விளக்கங்கள், கூடுதல் செய்திகள் எல்லாம் இந்த ஹதீஸ் வாசிக்கும் பொழுது நம்ம பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். இரண்டாவது ஹதீஸ் 565வது ஹதீஸ். இந்த பாடத்திற்கு அமையக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது இரண்டாவது ஹதீஸாக இருக்கின்றது. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது 565வது ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது என்பதாக நமக்கு இங்கு தெளிவுபடுத்துகிறார்கள். இப்ப இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வான் ஹூ, இந்த ஹூவுடைய லமீரு இதற்கு முந்தைய ஹதீஸான இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளரான அந்த அபூ ஹுரேரா ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பார்த்து மீளக்கூடியதாக இருக்கு. இப்ப இந்த ஹதீஸும் சையதுனா அபூ ஹுரேரா ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸும் அமைகின்றது என்பதனை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள்.
கால, அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், துஆமுல் இஸ்னைனி, இருவருடைய உணவு என்பது காஃபிஸ் ஸலாசதி, மூன்று நபருக்கு போதுமானதாக ஆகும். வ துஆமு ஸலாசதி, இன்னும் மூன்று நபருடைய உணவாகிறது காஃபில் அர்பஅதி, நான்கு நபர்களுக்கு போதுமானதாக ஆகும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தந்தார்கள். முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸினை புகாரி முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். இப்போ இது ஒரு அசல் ரிவாயத்து. இதில் மற்றொரு ரிவாயத்தில் சொல்லப்படக்கூடிய செய்தியையும் இங்கு நமக்கு பதிவு செஞ்சு தராங்க பாருங்க. வஃபி ரிவாயத்தில் முஸ்லிம், முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலை அன்னவர்களுக்குரிய மற்றொரு ரிவாயத்தில் உள்ளது. அந்த ரிவாயத்தில் யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடியதாக இருக்கின்றது என்றால், அன் ஜாபிரின் ரதியல்லாஹு அன்ஹு, சையதுனா ஜாபிர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய அறிவிப்பாக அந்த அறிவிப்பானது அமைகின்றது. அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை தொற்றும் அந்த ஜாபிர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அறிவித்தார்கள். கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், துஆமுல் வாஹிதி, ஒருவருடைய உணவாகிறது. அதாவது ஒரு நபருடைய உணவு, ஒரு நபருக்கென்று என்ன உணவு இருக்குமோ அதுதான் சொல்றாங்க. அந்த உணவு என்பது எக்ஃபில் இஸ்னைனி, இரண்டு நபருக்கு போதுமாக கூடியதாக அது இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அப்போ பொதுவாக பார்க்கும் பொழுது உணவு, அப்போ ஒரு விஷயத்தை விளங்கணுங்க. இங்க ஒரு நபருக்கான உணவு ரெண்டு நபருக்கு போதுமாகும்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மேல உள்ள அசல் ரிவாயத்தில் இரண்டு நபர்களுக்கான உணவு மூன்று நபருக்கு போதுமாகும் என்பதாக சொன்னாங்க. அப்படி போதுமாகும் என்பதனுடைய முராத் என்னன்னா, நமக்கு ஷரஹ்ல சொல்லி தராங்க, அதனுடைய நாட்டம் என்னன்னா வயிறு நிரம்ப சாப்பிட்டு விட்டான் என்பதாக நாட்டம் கிடையாது. ஒரு ரெண்டு நபருக்கு ஒரு உணவு இருக்கு, அதை மூணு நபர்கள் பிரித்து சாப்பிடுகிறான்னா அந்த மூணு நபர்கள் வயிறு நிறைய சாப்பிட்டார்கள் அர்த்தம் கிடையாது. அவர்கள் தன்னுடைய ஓரளவு போதுமான அளவிற்கு சாப்பிடக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்போ அந்த உணவினுடைய ஃபாயிதா, அந்த உணவுடைய அந்த புரோஜனத்தை நமக்கு சொல்லி தரும் பொழுது ரெண்டு விஷயத்தை சொல்றாங்க. ஒன்னு, ஊட்டச்சத்து அளிப்பது, உடம்புக்கான ஊட்டச்சத்தை கொடுக்கக்கூடியது உணவு. ரெண்டாவது ஹிஃப்துல் குவா. ஹிஃப்துல் குவானா உடலில் உள்ள அந்த சக்தியை கொடுக்கக்கூடியது. அப்போ அந்த உடல் சக்தியையும் ஊட்டச்சத்தையும் வழங்கக்கூடியது தான் உணவு. அப்ப இது இரண்டு காரியத்திற்கும் போதுமானதாக ஆகிவிடும். மற்றபடி அவருடைய வயிறு நிரம்பி விட்டது, ஷிபா, அதாவது வயிறு நிரம்ப சாப்பிட்டாங்க மூணு பேரும் அப்படி என்ற அர்த்தத்திற்கு வரக்கூடியதாக இது கிடையாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இதன் மூலமாக இங்கு சொல்லித் தருகிறார்கள். பாருங்க, வ துஆமுல் இஸ்னைனி, இன்னும் இரண்டு நபருக்குரிய உணவாகிறது. யக்ஃபில் அர்பஅத, யக்ஃபில் அர்பாஅத்தி இது 4 நபர்களுக்கு போதுமானதாக ஆகும். வ துஆமுல் அர்பாஅத்தி இன்னும் 4 நபர்களுக்குரிய உணவாகிறது. யக்ஃபி சமானியத 8 நபர்களுக்கு போதுமானதாக ஆகும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில சொல்லும் பொழுது சஹாபாக்களுக்கு இதை தான் வலியுறுத்தியும் தந்தார்கள், இதை தான் உபதேசமாகவும் தந்தார்கள். இப்ப என்ன விஷயம் சொல்றாங்கன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசமும் இதுதான் செய்வாங்க, அவர்கள் காட்டி தந்த வழியும் இதுதான். இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உணவில் நல்ல பகிர்ந்து, அதாவது ஒன்றாக உட்கார்ந்து நல்ல கூட்டாக உட்கார்ந்து குழுவாக உட்கார்ந்து சாப்பிட சொன்னார்கள். அப்போ அந்த குழுவாக உட்கார்ந்து சாப்பிடுவதன் மூலமாக அதில் பரக்கத் என்பது ஏற்படும் என்பதாகவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். அப்போ ஒரு குறைவான சாப்பாடு இருக்குதுன்னு சொன்னா ஒரு 2 நபருக்குரிய சாப்பாடு குறைவான சாப்பாடு தான். ஆனா அதை மூணாவது நபர் ஒரு நாலாவது நபர் நம்ம உள்ள சேர்க்கிறோம்னு சொன்னா அவர்கள் சாப்பிடுவதன் மூலமாக அந்த குறைந்த சாப்பாடை கூட, அந்த குறைந்த உணவை கூட அல்லாஹ் பெரியதான அதிகமான உணவாக அல்லாஹ் காட்டி விடுவான். அப்ப அப்படிப்பட்ட பரக்கத்தை அது உண்டாக்கக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லித் தருகிறார்கள். இன்னும் நமக்கு விளக்கத்துல சொல்லும்போது ஒரு அருமையான விஷயத்தை சொல்லி தருவாங்க. 2 விஷயத்தை உணவு என்பது இப்படி ஜமாஅத்தோடு சாப்பிடுவதன் மூலமாக 2 விஷயம் ஏற்படக்கூடியதாக இருக்கின்றதாம். ஒன்னு என்னன்னா ஹிஸ்ஸு, இன்னொன்னு மானன். அப்போ ஹிஸ்ஸனாகவும் மானனாகவும், அதாவது ஹிஸ்ஸன்னு சொன்னா உணரும் திறன். அப்போ உணரும் திறனுக்கு தான் ஹிஸ்ஸன்னு சொல்லுவாங்க. அப்போ உணரக்கூடியது ஐம்புலங்கள்னு சொல்லுவாங்க. ஒன்னு பார்வையின் மூலமாக உணரலாம், இன்னொன்னு நாக்கின் மூலமாக உணரலாம், இன்னொன்னு கையின் மூலமாக உணரலாம். அப்போ இது போல விஷயம் இருக்குதா இல்லையா, அந்த ஐம்புலங்கள். இந்த ஐம்புலங்கள் தான் உணர்வு. இந்த உணர்ச்சியை அது இரட்டிப்பாக ஆக்கக்கூடியதாக இருக்கும். இப்படி சாப்பிடுவதன் மூலமாக இது அதிகமாக கூடியதாக இருக்கும் என்றும் சொல்கிறார்கள். இன்னும் மானன் சொன்னா ஆன்மீக ரீதியாகவும், அதாவது தன்னுடைய சிந்தனையினாலும், அந்த சிந்தனை என்பது ரொம்ப ஆழமான முறையில சிந்திக்கக்கூடிய ஒரு திறனையும் அந்த உணவு என்பது கொடுக்கக்கூடியதாக இருக்கு என்பதனை இங்கு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ அதனுடைய ஊட்டச்சத்தினுடைய சக்தி இரட்டிப்பாகி அதில் சிறிது அளவு இருந்தாலும் கூட அது பலருக்கும் போதுமானதாக ஆகிறது என்பதை இங்கு நமக்கு சொல்லித்தராங்க. இன்னும் நமக்கு விளக்கத்துல விஷயத்தை சொல்லித்தரும் பொழுது இந்த ஹதீஸு எதை வலியுறுத்தக்கூடியதாக இருக்குதுன்னு சொன்னா, இப்ப இரண்டு ஹதீஸையும் ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது ஒரு போதுமானதின் அளவு மாறுபடும் என்பதுதான் தெரியுது. அப்ப போதுமான அளவுக்கு சாப்பிடுவது சிறப்புக்குரியது, மற்றவர்களுக்கு கொடுத்து சாப்பிடுவது சிறப்புக்குரியது என்ற ஒரு விஷயம் விளங்கக்கூடியதாக இருக்கும்.
இன்னும் இருவர் சாப்பிடும் உணவுல, அப்போ ரெண்டு பேர் சாப்பிடக்கூடிய உணவுல மூன்றாவது ஒருவரையும் சேர்க்க வேண்டும். இப்போ வந்தவருடைய எண்ணிக்கை எவ்வளவு இருந்தாலும் சரி, நான்காவது ஒருவராக இப்போ வந்துட்டாருன்னு சொன்னா அவர்களையும் சேர்த்து பழக வேண்டும். இது ஒரு முஸ்லீமினுடைய ஆக சிறந்த குணம் என்பதாகவும் இங்க நமக்கு சொல்லித்தராங்க. இன்னும் உணவில் பரிவும் பங்கீடுதலையும் நம்ம ஊக்குவிக்க வேண்டும். இன்னும் அது சிறிதாக இருந்தாலும் தேவையான அளவு போதுமானதாக இருக்க வேண்டும் என்று சொல்றாங்க. இன்னும் ஜமாஅத்தாக சாப்பிடுவதன் மூலம், இப்படி கூட்டாக சாப்பிடுவதன் மூலம் இத்தகைய பலனெல்லாம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு என்பதை பற்றி கற்றுத்தரக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. பாருங்க, இதுதான் 565வது ஹதீஸ். இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்க ஒரு விஷயத்தை விளங்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை வளர்க்கக்கூடியவர்களாக, அதாவது மக்களை உருவாக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. எப்படி? உல்ஃபத்தின் மீதும், அதாவது ஒன்றாக இணைந்து வாழுவது, இன்னும் ஒருவருக்கு ஒருவர் முஹப்பத்தோட விருப்பத்தோடு இருப்பது, அன்போடு அன்பு செலுத்திக் கொள்வது, இன்னும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்குதல், இதைதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சஹாபாக்களுக்கு அவர்கள் கற்றுத்தரக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். இன்னும் மாலுடைய விஷயமாக, அதாவது செல்வத்தினுடைய விஷயமாக இருந்தாலும் சரி, உணவினுடைய விஷயமாக இருந்தாலும் சரி, இன்னும் குடிபானத்தினுடைய விஷயமாக இருந்தாலும் சரி, இப்படி எல்லா விஷயத்திலையும் தகசீம் செய்து பங்கீடு செய்து அதை எல்லா நபர்களுக்கும் பொதுவான முறையில் கொடுத்து அதை தான் நீங்கள் சாப்பிட வேண்டும், அப்படிதான் உங்களுடைய உணவுகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற ஒரு விஷயமானதை இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அப்ப இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அடுத்தபடியாக மூன்றாவது ஹதீஸ் 566வது ஹதீஸ். இப்ப இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வஅன் அபீ சயீதினில் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு, குத்ரி கோத்திரத்தை சார்ந்த அபூ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. கால, அந்த அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், பைனமா ஒரு சமயம், நஹனு ஃபீ சஃபரின் மஅன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு ஒரு பிரயாணத்தில் நாங்களாக இருந்தோம். இது அப்பொழுது ஜாஅ ரஜுலுன், ஒரு மனிதர் வந்தார், அலா ராஹிலத்தில் லஹு, தனக்குரிய வாகனத்தின் மீது ஒரு மனிதர் வந்தார்.
அப்போ ஃபஜஅல அவர் ஆக்கி கொண்டார், யஸ்ரிஃபு பஸரஹு தன்னுடைய பார்வையை திருப்பிக் கொள்ளக்கூடியவராக அவர் ஆக்கி கொண்டார். யமீனம் வ ஷிமாலன் வலதுபுறத்திலும் இன்னும் இடதுபுறத்திலும் தன்னுடைய பார்வையை திருப்பிக் கொள்ளக்கூடியவராக அவர் ஆகியிருந்தார். அப்போ அதை பார்த்துவிட்டு ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், மன் கான மஅஹு ஃபضலு லஹ்ரின், மன் கான மஅஹு யாரோடு ஆகிருக்குமோ, யாரோடு ஆகிருக்குமோ, ஃபضலு லஹ்ரின் முதுகினுடைய மீதம் என்பது யாரோடு ஆகிருக்குமோ. லஹருன்னு சொன்னா இந்த இடத்துல தாபத்து வாகனம் என்பதாக பொருள் வைத்துக் கொள்ளலாம் நம்ம. அப்படிதான் நமக்கு விளக்க உரையில போடுறாங்க. அப்போ ஒரு வாகனத்தினுடைய மீதமிடம், அப்ப அதாவது வாகனத்தின் ஒரு மீதமான இடம் யாருக்கு ஆக இருக்குமோ, ஃபல் யஉது பிஹி அதை அவர் தர்மமாக கொடுக்கட்டும். இந்த இடத்துல ஃபல் யஉதுனா ஃபல் யதசத்தக் பிஹி என்பதாக அர்த்தம் கொடுக்க வேண்டும். அப்போ அதை அவர் தர்மம் செய்யட்டும். அலா மன்லா லஹர லஹு, யாருக்கு வாகனத்தில் இடம் என்பது இருக்காதோ அத்தகைய ஒருவருக்கு அதை அவர் தர்மமாக கொடுத்து கொள்ளட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். அப்போ உதாரணத்துக்கு போறாங்க, வாகனம் சொன்னா இப்ப நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இப்ப சரகுல கூட போறாங்க, கஸ்ஸையாரத்தி வ நஹவிஹா, அதாவது காரு போல ஒரு வாகனம், இல்ல அது இல்லாத அது போல வேறு ஒரு வாகனம் என்பதாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இப்ப இந்த விஷயத்துல என்ன சொல்ல வராங்கன்னா, இப்படி ஒரு காரில் ஒரு வாகனத்தில் இடம் இருக்கக்கூடிய ஒரு நபர், யாருக்கு இடம் இருக்குதோ இல்லாத நபருக்கு அந்த இடத்தை நீங்கள் கொடுங்கள் என்பதாக சொல்லித் தருகிறார்கள். அதாவது இல்லாத விஷயம் எப்படி, ஒருவருக்கு வாகனம் என்பதெல்லாம் இருக்கு, ஆனா அவர் வாகனம் வந்து ரொம்ப பலவீனமான முறையில் ஆக இருக்குன்னு வைங்களேன், அதுல பயணம் செய்வது ரொம்ப சிரமக்குரிய விஷயம். அப்படி என்பதற்காக அவர் நடந்து செல்லக்கூடியவராக இருக்கிறார். இன்னும் அவருடைய பலவீனத்தின் காரணமாக அவர் விழக்கூடியவராகவும் இருக்கிறார். இப்போ அவர் ரொம்ப பலவீனமாக அவர் ரொம்ப தூரம் நடப்பதன் காரணமாக ரொம்ப விழக்கூடியவராக இருக்கிறார். அல்லது ரெண்டாவது காரணம் என்னன்னா, அவரு வாகனத்துல எல்லா லக்கேஜ் ஏத்திட்டார், எல்லா சுமைகளையும் ஏத்தி அவருக்கு உட்கார்றதுக்கு இடம் கிடையாது. இப்ப அதன் காரணமாக அவர் நடந்து வரக்கூடியவராக இருக்கிறார் என்று சொன்னால், அவர்களுக்கு இத்தகைய அந்த நபருக்கு இவர் யாரு, தேவையுடையவர், வாகன தேவையுடையவர், நடப்பதன் காரணமாக அவர் விழக்கூடியவராக இருக்கிறார். அதனால் இவர் வாகன தேவையுடையவர் இல்லையா? இப்ப இவருக்கு யாருடைய வாகனத்தில் இடம் இருக்கின்றதோ அந்த இடத்தில் இவரை நீங்கள் உட்காரச் செய்யுங்கள், அந்த இடத்தை இவருக்கு நீங்கள் கொடுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள்.
இன்னும் வமன் கானலஹு, இன்னும் யாருக்கு ஆகிருக்குமோ, ஃபதுலும் மின் ஜாதின், உணவிலிருந்து மீதம் என்பது யாருக்கு ஆகியிருக்குமோ. இப்போ ஜாதுன்னு சொன்ன அந்த இடத்துல துஆம் என்பதாக அர்த்தம் கொடுக்கணும். அப்போ நம்ம இருக்கக்கூடிய உணவுல இருந்து ஏதாவது ஒரு மீதம், ஒரு கட்டுச்சோறு, ஒரு கட்டுச்சாதம் யாருக்கு இருக்குமோ, ஃபல்யஉது பிஹி, அதை அவர் சதக்காவாக கொடுக்கட்டும், தர்மமாக கொடுக்கட்டும். அலாமன், ஒருவரிடத்தில், லா ஜாதலஹு, அவருக்கு உணவு என்பது இருக்காதே, அத்தகைய ஒருவருக்கு, ஒருவரின் மீது, ஒருவரிடத்தில் அதை அவர் சதக்காவாக தர்மமாக கொடுத்து கொள்ளட்டும். இப்போ அது மாதிரியே ஒரு உணவு இருக்கக்கூடிய ஒருவர் வந்து அந்த உணவு இல்லாத ஒருவர் இருப்பாரா இல்லையா, உணவிற்கு தேவையான ஒருவர், அப்படியே அந்த உணவு தேவையான ஒருவருக்கு அதை அவர் கொடுத்து கொள்ளட்டும். ஏன்னா அவரு தான் ரொம்ப தேவையுடையவராக இருக்கிறார். அப்போ உங்களிடத்துல மீதமான உணவு இருந்துச்சுன்னு சொன்னா அதையும் நீங்கள் மற்றவர்களுக்கு யாருக்கு தேவை இருக்கின்றதோ அதை கொடுத்து கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி தந்தார்கள். இன்னும் பதக்கர, இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நினைவு கூறினார்கள், மின் அஸ்னாஃபில் மாலி, செல்வத்தின் வகைகளிலிருந்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நினைவு கூறினார்கள், சொன்னார்கள்.
மா தக்கர, எதை கூற வேண்டுமோ அதை கூறினார்கள். ஹத்தா, எந்த அளவிற்கு என்று சொன்னால்,
ரஐனா, நாங்கள் எண்ணிக்கொண்டோம். இப்ப இந்த மாலுன்னு சொன்னா இதுல எல்லாம் கட்டுப்படக்கூடியதாக இருக்கும். ஷரஹுல சொல்றாங்க, கத்தௌவி வன் நிஆலி வல் கிர்பத்தி வல் மாஇ வல் ஹைமத்தி வன் நுகூதி என்பதாக சொல்றாங்க. அப்போ ஆடை, செருப்பு, தண்ணீர் வைக்கக்கூடிய ஒரு தோல் பை, இல்ல தண்ணீர், இது போல ஒரு கூடாரம், இது எல்லாமுமே அந்த மாலில் சேரக்கூடியதாக இருக்கும். அப்ப இந்த விஷயத்துல எல்லாத்திலிருந்தும் இதனுடைய வகைகளிலிருந்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் பொழுது ஹத்தா எதுவரை என்று சொன்னால், ரஐனா, நாங்கள் எண்ணிக்கொண்டோம், அன்னஹு, நிச்சயமாக விஷயம், லா ஹக்க லி அஹதின் மின்னா, எங்களிலிருந்தும் ஒருவருக்கும் எந்த ஒரு ஹக்கும் இல்லை, எந்த ஒரு உரிமையும் இல்லை, ஃபீ ஃபضலின், மீதமான விஷயத்தில் எங்களிலிருந்தும் ஒருவருக்கும் எந்த ஒரு ஹக்கும் இல்லை என்பதனை நாங்கள் எண்ணிக்கொள்ளும் அளவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று சொல்லி தராங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவு சொன்னாங்கன்னா, உங்களிடத்தில் இருக்கக்கூடிய வாகனமா இருக்குதா அதுலயும் நீங்கள் இடம் கொடுங்க, உங்களிடத்துல ஒரு கட்டு சாப்பாடு இருக்குதா அதையும் நீங்கள் பிறருக்கு நீங்கள் உதவியாக கொடுங்கள், தேவை உள்ளவர்களுக்கு கொடுங்க. உங்களிடத்துல ஒரு ஆடை இருக்குதா அதையும் கொடுங்கள், செருப்பு இருக்குதா அதுவும் கொடுங்க, தண்ணீர் இருக்குதா அதையும் கொடுங்க. உங்களிடத்துல என்னவெல்லாம் இருக்கின்றதோ, செல்வம் என்பதாக உங்களிடத்தில் சொந்தமானது எதெல்லாம் இருக்குதோ அதையெல்லாம் பிற மக்களுக்கு உதவி செய்யக்கூடியதாக, அதெல்லாம் பிற மக்களுக்கு கொடுக்கக்கூடியவர்களாக நீங்கள் ஆகுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தாங்களா இல்லையா? அப்போ இப்படி சொன்ன உடனே சஹாபாக்கள் என்ன நினைச்சிட்டாங்க, என்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு சொல்றாங்க, அப்போ இந்த உலகத்துல நமக்குன்னு சொன்ன எதுவுமே கிடையாது, இப்ப அல்லாஹ் கொடுத்த எல்லாமுமே அல்லாஹ் கொடுத்த விஷயம்தான். நம்ம இந்த உலகத்துல சம்பாதிச்சதோ நம்ம இந்த உலகத்துல கொண்டு வந்ததோ கிடையாது.
இப்ப அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். நமக்கு உணவளிப்பது அல்லாஹ், நமக்கு ஆடை கொடுப்பது அல்லாஹ், நமக்கு இந்த உலகத்தில் எல்லா நியாமத்துகளையும் அருட்களையும் வழங்குவது அல்லாஹ். இப்ப அந்த அருட்களையிலிருந்து எதுவுமே நமக்கு சொந்தமானது கிடையாது, அதை பிற மக்களுக்கு தான் கொடுக்கணும். அப்ப அந்த அளவிற்கு அவர்கள் எண்ணிக்கொள்ளக்கூடியவர்களாக ஆகியிருந்தார்களாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அளவுக்கு சொன்னார்கள் என்பதனை சஹாபாக்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். ரவாஹு முஸ்லிம், இந்த ஹதீஸனை முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள் என்ற செய்தியை சொல்றாங்க. அப்போ இதுதான் 566வது ஹதீஸ். இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, ஷரஹல் நமக்கு சொல்லித்தராங்க, ஒத்துழைப்பும் பிறருக்கு சிறப்பை அளிப்பதும் ஒரு இயல்பான ஒரு முஸ்லிமுக்குரிய ஒரு குணமாக இருக்கின்றது. அல்லாஹ் அதை அனைத்து படைப்பினங்களுக்கும் அல்லாஹ் கொடுக்கக்கூடியவனாக அதை தான் கொடுத்திருக்கின்றான். இன்னும் அல்லாஹும் அதை தான் கற்பித்து இருக்கின்றான். இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் தன்னுடைய வாழ்க்கையில் தன்னுடைய தோழர்களுக்கு சஹாபாக்களுக்கு அதை தான் உத்தரவிட்டு இருக்கின்றார்கள். பிறருக்கு நீங்கள் ஒத்துழைப்பாக இருங்கள், பிறருக்கு நீங்கள் உதவி செய்யக்கூடியவர்களாக இருங்கள், பிறருக்கு நீங்கள் ஆதரவு அளிக்கக்கூடியவர்களாக இருங்கள் என்று எவ்வாறெல்லாம் தன்னுடைய அந்த சகோதரத்துவத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகோதரத்துவத்தையும் அன்பையும் அவர்கள் பரவ செய்தார்கள். அந்த சஹாபாக்களுக்கு அதை அவர்கள் கற்றுத்தரக்கூடியவர்களாக இருந்தார்கள் தன்னுடைய வாழ்க்கையில. இன்னும் சொல்லித் தருகிறார்கள். அப்ப இது போலவே பயணத்துல இருந்தாலும் சரி, ஊரில் இருந்தாலும் சரி, ஒரு தேவை அல்லது ஒரு பட்டினி ஏற்பட்டாலும், அப்ப அந்த நிலையில் எந்த நிலையில் தேவையானவராக இருந்தாலும், நமக்கு இருக்கக்கூடிய விஷயமாக இருந்தாலும் யாரெல்லாம் தேவையுடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு அதை கொடுத்து உதவ வேண்டும் என்றும் நமக்கு சொல்லித் தராங்க. இன்னும் தானம் செய்வதற்கும், இன்னும் பிரிவு மற்றும் நன்மை காட்டுவதற்கும், பயண தோழர்களுக்கும் நண்பர்களுக்கும் நன்மை செய்வதற்கும், அவர்களின் நலன்களை கவனிப்பதற்கும், தேவை உள்ளவருடைய தேவையை நிறைவேற்ற பாடுபடுவதற்கும் இது ஊக்குவிக்கக்கூடியதாக இருக்கின்றது என்பதையும் சொல்றாங்க. இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னா, மக்களிடத்தில் யாசகம் பெற்று இதையெல்லாம் பெற்றுக்கொள்ளக்கூடாது. அப்போ இப்ப ஒரு மக்கள் ஒருத்தர் இருக்காரு, அவர் ஒரு பெரிய வாகனம் வச்சிருக்காரு, அதுல நம்ம அதுல உட்கார்றோம், அவர் இடம் இருக்குதான், ஆனா நம்ம அந்த இடத்த போய் நம்ம கேட்கிறோம்னு சொன்னா இப்படி யாசகம் கேட்பதை இங்க வலியுறுத்தல. இப்படி யாசகம் கேட்காமல் அவரே அந்த பிற மக்களுக்கு யாருக்கெல்லாம் தேவையாக இருக்குதோ, அப்ப உணவும் சரி, அதை யாசகமாக கேட்டு நிற்க கூடாது, எனக்கு உணவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நம்மளுடைய நிலைமையை பார்த்து, அதாவது யார் கஷ்டப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ அவர்களை பார்த்து நாமே உணவளிக்கக்கூடியவர்களாக ஆகியிருக்க வேண்டும் என்பதை தான் இங்கு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்ப இப்படிப்பட்ட இந்த கருத்தெல்லாம் இங்கு வருவதின் காரணமாக, இது இந்த பாடத்திற்கு தோதுவாக இருப்பதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ்.
அப்போ இன்றைய பாடத்தில் இந்த 565வது ஹதீஸ், 566வது ஹதீஸ் என்ற இந்த இரண்டு ஹதீஸ்களை பற்றிய செய்திகள், அதனுடைய விளக்கங்கள், அதில் சொல்லப்பட்ட அனைத்து விஷயங்களையும் பற்றி முழுமையாக பார்த்து இன்றைய பாடத்தை நாம் நிறைவு செய்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த 567வது ஹதீஸை குறித்த செய்திகள், அதில் சொல்லப்படக்கூடிய விஷயங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.